வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்னைக்கு வந்து ஜேர்னியை பற்றி பேசலாம்னு நினச்சேன். ஜேர்னினா என்னன்னு உங்களை கேட்டிங்கன்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னா, ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு போகிறது தான் ஜேர்னிம்பீங்க. ஆனால் ஜேர்னிங்கிறது அவ்வளோ சிம்பிள் இல்லை. வாழ்க்கையே ஒரு ஜேர்னி. பல இடத்துல நான் என்ன சொல்லியிருக்கிறேன்னா, நீங்கள் வந்து எவ்வளோ தூரத்தில் இப்போ இங்கேருந்து திருப்பதி போகிறத பார்ட் பார்ட்டாக பிரித்து போகலாம், ஒரு ஒரு ஸ்டெப்பாக தாண்டி போகலாம். இங்கேருந்து திருவள்ளூர், திருவள்ளூர்லேருந்து திருத்தணி, திருத்தணிலேருந்து கீழ் திருப்பதி, கீழ் திருப்பதியிலேருந்து மேல் திருப்பதி. இது ஒரு வழி. வாழ்க்கையும் அதே மாதிரி தான்ங்கிறத உங்களுக்கு பல தடவை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேன். இதையும் வாழ்க்கையில் நீங்கள் எப்படி கோல்ஸ் அச்சீவ் பண்ண முடியுங்கிறதையும் மிக்ஸ் பண்ணி இன்றைக்கி உங்களுக்கு ஒரு அட்வைஸ் கொடுக்கலாம்னு நினச்சேன். இது நான் ஒரு பெரிய சைக்காலஜிஸ்ட்லேருந்து கற்றுண்டது. வாழ்க்கையில் ஒரு ரொம்ப பெரிய கோல் ஒன்று செட் பண்ணிவிட்டு அதை நான் வந்து பிக் ஹேரி அடாஷியஸ் கோல் அப்படிம்பேன். ஒரு பெரிய கோல் ஒன்று செட் பண்ணி அதை நோக்கி நம்ம நடக்க ஆரம்பிக்கிறோம். இன்னொன்று வந்து ஒரு எட்ஜ் ஆஃப் பாஸ், இன்றைக்கி உங்களோட லிமிட்டில் ஒரு எட்ஜில் இருக்கிற ஒரு கோலை ஃபிக்ஸ் பண்ணி அந்த கோலை நோக்கி நீங்கள் போகிறது இன்னொன்று. உங்களுக்கே வந்து இந்த கோல் ஜஸ்ட்டு மிஸ்ஸுப்பா, இன்னும் நான் ஸ்ட்ரெச் பண்ணால் அந்த கோலை ரீச் பண்ணிவிடுவேன் அப்படிங்கிற கோலை நீங்கள் செட் பண்ணீங்கன்னா, அதை நீங்கள் வந்து அஞ்சு வருஷம் ஸ்ட்ரகிள் ஒர்க் பண்ணிங்கன்னா இந்த கோலை டெஃபினட்டாக நீங்கள் ரீச் பண்ணுவீங்க. பட் எவ்ரிடே கன்சிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணணும். அது எப்போதும் இப்படி நோச்சு சாப்பிட்ற மாதிரி உங்கள் லைஃப்பை நீங்கள் என்ஜாய் பண்ணி கரெக்டாக பார்த்து சாப்பிட்டீங்கன்னா அது மாதிரி அந்த ஒரு இடத்துல கோலில் ரீச் பண்ணிடலாம். பட் அதை நீங்கள் ரிலண்ட்லெஸ்ஸாக பண்ணணும். இந்த கோலை நீங்கள் வந்து ஒரு ஒரு சின்ன சின்ன ப்ராக்ரஸும் நீங்கள் அதை தொடர்றச்ச உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இது வாழ்க்கையில் நீங்கள் எல்லாத்துலேயுமே பண்ணலாம். பணத்தில் சம்பாதிக்கிறதுல வச்சிருக்கலாம், பணத்தை சேர்த்து வைக்கிறதுல வைக்கலாம். இல்லை நீங்கள் வந்து உங்கள் ஹெல்த்தில் நீங்கள் வந்து வேரியஸ் மெட்ரிக் செட் பண்ணலாம். நான் இவ்வளோ வெயிட்டை குறைக்கணும், இல்லை நான் வந்து இந்த எக்ஸசைஸில் இந்தந்த எக்ஸசைஸ்லாம் நான் பண்ணணும், இதை நான் பெட்டராக பண்ணணும், இவ்வளோ தூரம் நடக்கணும், இவ்வளோ தூரம் ஓடணும், இது மாதிரி விஷயத்தை நீங்கள் டச் பண்ணிகிட்டே போகலாம். அதே மாதிரி நீங்கள் இந்த ஒரு மாதத்தில் இவ்வளோ புஸ்தகம் படிக்கணும் அப்படிங்கிறத ஒரு ஹோல் உங்கள் எஜுகேஷனில் எல்லா இடத்துலையுமே இது மாதிரி நீங்கள் கோல் செட் பண்ணணும். ஒன்ஸ் இது மாதிரி கோல் செட் பண்ணிட்டீங்கன்னா எவ்ரி டே நீங்கள் என்ன ப்ராக்ரஸ் பண்ணியிருக்கீங்கன்னு எண்ட் ஆஃப் the டே ஒரு ஜேர்னல் பண்ணுங்க. இதுதான் என் கோலு, இன்றைக்கி இந்த ப்ராக்ரஸ் நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு எழுதுங்க. இன்றைக்கி நான் இவ்வளோ கிலோமீட்டர் போனேன், இன்றைக்கி நான் இவ்வளோ எக்ஸசைஸ் பண்ணேன், இன்றைக்கி இது மாதிரி இந்த கொஞ்சம் பெட்டராக பண்ணேன், இன்றைக்கி இதை பற்றி இந்த வீடியோ பார்த்தேன், இந்த புஸ்தகத்தை படித்தேன். அது வந்து எக்ஸசைஸுக்கு. பணம் சம்பாதிக்கிறதுல வந்து எப்படி நான் வந்து இந்த ஸ்கில்லை கற்றுக்கிட்டேன், இந்த ஸ்கில்லை டிப்ளாய் பண்ணால் எனக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா பணம் வரும், அந்த எக்ஸ்ட்ரா வர பணத்தை இங்கே இன்வெஸ்ட் பண்ணேன், இப்படி இன்வெஸ்ட் பண்ண, இதெல்லாம் நீங்கள் எழுதிக்கிட்டே போகலாம். அதே மாதிரி சில பேர் வந்து குடிக்கும் ட்ரக்ஸுக்கும் போதையாக வந்துடுறீங்க. அப்போ வந்து ஏன் குடிக்கிறோம், ஏன் ட்ரக்ஸ் எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறத ஒர்க் பண்ணி ஃபிசிக்கலாக நீங்கள் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா கொஞ்சம் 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 கொஞ்சமாக போய் அந்த குடியை விட்டுருவீங்க. சரி, எனக்கு இந்த என்ஜாய்மெண்ட் கொடுக்குது, என்னை ரிலாக்ஸ் பண்ண வைக்கிது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ரிலாக்ஸேஷனுக்கும் நீங்கள் ரெண்டு மூணு சப்ஸ்டியூட் எடுக்கலாம். ஸோ இதை மட்டும்தான் ரிலாக்ஸேஷனாக, அது ஒரு ஹேபிட். இந்த சார்ல்ஸ் டி ஹக்குங்கிறது பவர் ஆஃப் அ ஹேபிட்டுங்கிற புத்தகத்தில் படிச்சீங்கன்னா ஒரு ட்ரிகர், ஒரு ரொட்டீன், ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன். எதனால நீங்கள் ட்ரிகர் பண்ணி தண்ணி அடிக்கிறீங்க அப்படிங்கிறத பார்த்துட்டிங்கன்னா அதை நீங்கள் சப்ஸ்டியூட் பண்ணிட்டீங்கன்னா குடிக்கு பதிலாக வேறு ஏதாவது உங்களுக்கு ஒரு ரொட்டீன் வரும். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த குடியை விட்டுடலாம். இது மாதிரி விட்டவங்கெல்லாம் கூட எனக்கு நிறைய பேர் தெரியும். குடிக்கு அழிஞ்சவங்களும் எனக்கு பல பேர் தெரியும். சிகரெட்டு, குடி, இந்த பழக்கங்களை உங்களால் விட முடியும். பட் இதை வந்து அட் எவ்ரி ஸ்டேஜ் வந்து இன்றைக்கி நான் விட்ட நாள்லேருந்து நான் நிறுத்திட்டேங்கிறவங்க வெரி ஃபியூ. ஆனால் எனக்கு தெரிஞ்சவங்கெல்லாம் கொஞ்சம் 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 கொஞ்சமாக அந்த டைரக்ஷனில் போய் கம்ப்ளீட்டாக விட்டவங்களையும் எனக்கு தெரியும். சாப்பாடை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி சாப்பாட்டில் அவங்களோட லைஃபையே மாற்றினவங்களும் எனக்கு தெரியும். இதில் ஒன்றுத்தில் நீங்கள் சக்ஸஸ் பண்ணிட்டீங்கன்னா அதே பிரின்சிபல் எடுத்து இன்னொரு இடத்துல போட்டிங்கன்னா லைஃப்பில் அங்கே சக்ஸஸ்ஃபுல் ஆகிடும். ஜேர்னிங்கிறது இங்கேருந்து திருப்பதிக்கு மட்டும் நடக்கிறது கிடையாது, இங்கேருந்து திருச்சிக்கு நடக்கிறது கிடையாது. இங்கேருந்து திருச்சிக்கு போகிறதோ இல்லை இங்கேருந்து நீங்கள் அமெரிக்காவுக்கு போகிறதோ இல்லை உங்கள் லைஃப்பில் நீங்கள் பணம் சம்பாதிக்கிறதோ இது ஜேர்னி கிடையாது. ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு கோல் இருக்குது. அந்த சந்து சாம்பியனுங்கிற ஒரு படம், அந்த படத்தில் ஒரு மனுஷன் வந்து எப்படியாவது இந்தியாவுக்கு ஒலிம்பிக்ஸில் மெடல் எடுக்கணும்னு கடைசியில் அவன் பேரா ஒலிம்பிக்ஸில் போய் தான் மெடல் எடுப்பான். பல இடத்துல அவன் ஜஸ்ட் மிஸ் ஆகிடுவான். இல்லை இந்த ஸ்ரீகாந்த் பொல்லா படத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா அவர் இந்தியாவுக்காக ஓப்பனிங் ஆடணுங்கிறதுக்காக பிளைண்டு கிரிக்கெட்டில் ஆல்மோஸ்ட் இந்தியா லெவலுக்கு வந்துட்டு அப்புறம் எம்ஐடியில் சீட்டு கிடச்சோன்னா அது பிக்கர் கோல்னு அதுக்கு போயிடுவான். இந்த ஸ்ரீகாந்துக்கு கண்ணு தெரியாததே ஒரு பெரிய ஆப்ஸ்டிக்கலாக இல்லை. அப்போ ஒன்று ஒன்றையும் நீங்கள் ஒரு ஒரு இடத்துலையும் உங்கள் கோலை உங்களால் ரீச் பண்ண முடியும் அப்படிங்கிறத தெரியும். அண்ட் இதில் எப்படின்னா ஒரு பெரிய இந்த இடத்துல கோல்னா ஒரு சின்ன ஸ்டெப்பை அதை நோக்கி போயிட்டீங்கனால அது உங்களுக்கு ஒரு பெரிய கிக்கு கொடுக்கும், ஒரு பெரிய செலிப்ரேஷன் கொடுக்கும். ஸோ இந்த ஃபஸ்ட்டு ஸ்டெப்புங்கிறது இந்த கோலை நோக்கி நீங்கள் போகிறது, அதே உங்களுக்கு பெரிய கிக்கை கொடுக்கும். இன்ஃபேக்ட் நான் வந்து ஒரு பத்து வருஷம் எட்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒம்பது வருஷத்துக்கு முன்னாடி நடக்கணும்னு ஆரம்பிச்சும் போது என்னால் ஒரு இரநூறு மீட்டர் நடந்தால் எனக்கு மூச்சு வாங்கிடும். இன்றைக்கி என்னால் ஒரு ஏழு கிலோமீட்டர் நடக்க முடியும். கொஞ்சம் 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 கொஞ்சமாக மூவ் ஆச்சு. ஒரு ஒரு நாளைக்கும் என்னால் ஒரு இரநூறு இரநூத்தம்பது ஆச்சு, இரநூத்தம்பது முந்நூறு ஆச்சு. முதல் நாளைக்கு நான் இங்கேருந்து என் வீட்டிலேருந்து பீச் வரைக்கும், அது ஆகி ஆறு வருஷம் ஆகுது. முன்னாடி முதல் நாள் நான் பீச்சில் நடந்தபோது எனக்கு இருந்த சந்தோஷம் என்னால் நம்பவே முடியல. அதனால் இது ஒரு ஒரு ஸ்மால் ப்ராக்ரஸும் உங்களுக்கு லைஃப்பில் ஒரு பெரிய கிக்கை கொடுக்கும். அந்த கிக்கு கொடுத்தோன்னா நீங்கள் அடுத்த லெவலுக்கு போவீங்க. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் இதை ஆரம்பித்த போது மணி பேச்சு ஆரம்பித்து அஞ்சு வருஷம் ஆகுதுன்னு நினைக்கிறேன். இப்போ அஞ்சு வருஷம் போது இது ஆறாவது வருஷத்தில் இருக்கும். நான் ஆரம்பித்த போது என்டியோ வெங்கடேஷ்டியோ யாராவது வந்து நீங்கள் பத்து லட்சம் பேர் உங்களை ஃபாலோ பண்ணுவாங்கன்னா நான் சிரிச்சிருப்பேன், என்ன பத்து லட்சம் பேர் ஃபாலோ பண்ணுறதா அப்படின்னு. இந்த சேனலில் பத்து லட்சம் பேரை ஃபாலோ பண்ணுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அதே மாதிரி பட் அது ஒரு ஒரு ஸ்டேஜ்லேயும் முதல்ல ஒரு ஆயிரம் கொடுத்தோன்னா சந்தோஷமாக இருந்தது, பத்தாயிரம், அதுக்கப்புறம் இருபத்தஞ்சாயிரம், அப்புறம் ஒரு லட்சம் வராதான்னு இருந்தது. ஒரு லட்சமும் வந்தது போச்சு. பட் அட் எவ்ரி டைம் என் கண்டென்ட்டும் இம்ப்ரூவ் ஆச்சு, நான் பெட்டராக இம்ப்ரூவ் பண்ணேன். இந்த சேனலோட கதையும் அதே தான். ஏன்னா அந்த சேனலில் ஐம்பதாயிரம் பேர் இருக்கும்போது என் தம்பி சொன்னால் morning motivation ஒன்று போடுறாருன்னா, நீங்கள் போய் அதில் பார்த்தீங்கன்னா மணி பேச்சில் morning motivation ஒரு சேனல் இருக்கும். morning ஒரு வீடியோ, ஈவினிங் ஒரு வீடியோ போட்டால் இன்னும் வருவானுங்கிற ஐடியாவில் நாங்கள் ஆரம்பித்தோம். அந்த morning மோட்டிவேஷனுக்கு ஒரு ரெண்டாயிரம் பேர் பார்த்துன்னு இருந்தாங்க, ஆயிரம் பேர் பார்த்துன்னு இருந்தாங்க. நிறைய பேர் என்ன பண்ணாங்க, இது வாணாம். அப்போ என் தம்பி என்ன சொன்னால், ஒரு ஆயிரம் பேர் பார்க்கலாம், அவனுக்காக நம்ம தனியாக தத்துவ பேச்சுன்னு ஒரு சேனலை மாற்றிடலான்னு நாங்கள் இதை மாற்றினோம். இன்றைக்கி இதை வந்து ஒரு ஏழு எட்டாயிரம் பேர் நிச்சயமாக பார்த்துருவீங்க மினிமம். மோஸ்ட் டேஸ் பத்தாயிரம் பேர் பார்த்துருவீங்க. இன்றைக்கி ஒரு ரெண்டே கால் லட்சம் பேர் இதை ஃபாலோ பண்ணுறீங்க. இது வந்து நிச்சயமாக வந்து சும்மா விளையாட்டாக ஒரு சேனலில் ஒரு சப்பாக ஆரம்பித்தது. இந்த ஜேர்னியில் ஒரு ஒரு ஸ்டெப்பாக ஏறி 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 இன்றைக்கி இதில் ரெண்டே கால் லட்சம் பேர் இருக்கீங்க. அந்த ரெண்டே கால் லட்சம் எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கல. நான் எங்கேயாவது ஒரு மீட்டிங் போடுறச்ச என்ன தெரியுமா சொல்லுவாங்க, சார் இந்த மணி பேச்சை விட்ருங்க சார், தத்துவ பேச்சில் நீங்கள் பேசுகிறீங்க சார், அதுதான் எங்கள் லைஃபையே மாற்றுது சார், அதனால் இந்த தத்துவ பேச்சை நீங்கள் பாருங்கள் சார், அதை பேசுங்க அப்படின்னு சொன்னீங்க. ஸோ அந்த தத்துவ பேச்சை இன்றைக்கி நான் உங்களுக்கு கன்சிஸ்டண்ட்டாக சம் நிறைய நாள் தோணும் இதை நிறுத்திடலாம். பட் அந்த ஒரு ஒருத்தரும் என்கிட்ட அதை சொல்கிறது உனக்கு எனர்ஜி. நான் எந்த ஊருக்கு போனாலும் யாராவது ஒரு அஞ்சு பேர் என்கிட்ட சொல்லுவாங்க. அவங்க கொடுக்குற நீங்கள் கொடுக்குற எனர்ஜி வந்து இந்த ஜேர்னியை கண்டினியூ பண்ணிகிட்டே போகுது. எங்கே போய் முடியும், இதில் எவ்வளோ பேர் வருவாங்கங்கிறது எனக்கு தெரியாது. பட் ஒருத்தரும் என்னை ப்ரைஸ் பண்ணுறது ஒரு எனர்ஜி. அதே மாதிரி தான் உங்கள் வாழ்க்கையிலையும் அட் எவ்ரி ஸ்டேஜ் ஒருத்தர் உங்களை வந்து தட்டி கொடுப்பாங்க. எவ்ரி ஸ்மால் ப்ரோக்ரஸ்ங்கிறது உங்களை ஜேர்னி எதை கூட்டிகிட்டே போகும். அதை மட்டும் மறந்துடாதீங்க. நடந்துகிட்டே இருங்க, கீப் மூவிங். உங்கள் கோலை பார்த்துட்டீங்க, அதை நோக்கி நடந்துக்கிட்டே போங்க. ஒரு நாளைக்கு நிச்சயமாக கோலை ரீச் பண்ணுவீங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க.
இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.